திரைத்துறையில் கொடிகட்டி பறந்தவங்க ஒரு காலத்தில். அவங்கள மாதிரி ஒரு நடிப்பு, அந்த ஒரு கம்பீரம், அந்த ஆளுமை. ஒரு நட்சத்திரத்தில் கிரகமே இல்லை. இன்னொரு இடத்துல இருந்து ஒரு கிரகம் பார்த்ததே இந்த அம்மாவுக்கு 8 மொழி தெரியும்னா சோ ஃபைன், சோ நைஸ். ஸ்வாதி இது தானே உருவாகும், தன்னை தானே செதுக்கிக்கிறோம். எத்தனை அடி விழுந்தாலும் எழுந்திரிச்சு ஓடும். மூலம் தொடர்புடையவர்கள் எப்பொழுதும் எங்கேயும் எந்த இடத்திலும் 2 பேரை 4 பேரை 10 பேரை முன்ன நிறுத்தி இது பின்ன நின்றுக்கணும். அப்போ ஆஞ்சநேயன் எப்போவுமே ஸ்ரீராமனைத்தான் முன்னிலைப்படுத்துவான். பேசிட்டே இருப்பாங்க, உட்காந்துட்டு இருப்பாங்க. மறுநாள் காலையில் ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்ளேர் பண்ணுவாங்க. ஏன் சிரிக்கிறீங்க? எனக்கு திருவோணமா
இல்ல இல்ல, ரொம்ப தொடர்புடையவங்க திருவோணம் ஆமா ஆமா, குடும்பத்துல இருக்காங்க.
இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. கிரகத்தின் பலன் 20 விழுக்காடுகள் தான். அது நின்ற ராசியின் பலன் 20 விழுக்காடுகள்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் மற்றும் ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கும் குழப்பங்களுக்கும் தீர்வு கொடுப்பதற்காக இன்று நம்முடன் ஜோதிட ஆசான் திரு பிருகு பிரபாகரன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார், நீங்க கார்த்திகை பெண்களை பத்தியும், கார்த்திகை பெண்கள் தான் வந்து கார்த்திகை நட்சத்திரமா ஈசனால அருளப்பட்டாங்க அப்படின்ற ஒரு விளக்கத்தையும் வந்து ரொம்ப அழகா சொன்னீங்க. இது மாதிரி மற்ற நட்சத்திரங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கா சார்? அந்த நட்சத்திரம் எப்படி உருவானுச்சு, அவங்களுக்கு என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்ல முடியுமா சார்?
எனது குருநாதர் எனக்கு சொல்லித்தந்த தன்மை என்னவென்றால், எந்த ஒரு நட்சத்திரத்திற்கும் எந்த ஒரு நட்சத்திரமும் தாழ்வில்லை. அனைத்து நட்சத்திரங்களும் ஏதோ ஒரு தன்மையால் தன்னை நிலைப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு நிச்சயமாக ஒரு பெருமை உண்டு, ஒரு கணம் உண்டு. அதனால் இந்த நட்சத்திரம் உயர்ந்தது, அந்த நட்சத்திரம் தாழ்ந்ததுன்னு சொல்லக்கூடாது. அனைத்து நட்சத்திரமும் அற்புத நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் தன்னகத்தே சில நன்மையான தன்மைகளை நிறைய கொண்டிருக்கின்றன. ஒரு சில தீமைகளும் இருக்கும். நன்மை தீமை கலந்தது தான் உலகே. அந்த தன்மையிலே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நன்மையான ஒரு தன்மை, ஒரு பலம் உண்டு. முத்தாய்ப்பாக ஒரு சில நட்சத்திரங்களை மட்டும் வச்சு சொல்கிறேன். இதை வச்சு நட்சத்திர சித்தாந்தம் என சொல்லி நான் ஒரு வகுப்பே எடுத்துகிட்ருக்கேன். சரிங்களா? அது ரொம்ப ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னா அற்புதமான ஒரு வகுப்பாக இருக்கும். மிக நிறைய மாணவர்கள் இது வரைக்கும் என்கிட்ட குறைந்தபட்சம் ஒரு 220 230 மாணவர்கள் படிச்சிருக்காங்க. அதில் என்ன ஒரு நிபந்தனை என சொல்லி பார்க்கும் பொழுது, நட்சத்திரம் என்றாலே நட்சத்திரத்தின் நாயகனாக தலைவனாக வருபவன் செவ்வாய்.
செவ்வாய் என்றாலே அது பழனி, பழனி முருகன். நட்சத்திர சித்தாந்த வகுப்பு பழனியில தான் நீ நடத்த வேண்டும் என சொல்லி என் குருநாதருடைய கட்டளை. இது வரைக்கும் 3 வகுப்புகள் நடந்திருக்கு. 3 வகுப்புகளுக்கும் முதல் வகுப்பில் வந்து ஒரு 90 மாணவர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். அதற்கடுத்த வகுப்பிலே ஒரு 60, அதற்கடுத்த வகுப்பிலே ஒரு 65, ஏறக்குறைய ஒரு 200 மாணவர்கள் வருவாங்க. 200 மாணவர்கள் வந்து அங்கே படிச்சிருக்காங்க. இப்போ கூட ஒரு டைமிங்கில் வந்து நான் சொல்கிறேன் அதை. அப்போ ஒரு நட்சத்திர சித்தாந்த வகுப்பு பழனியில் வருது. வேண்டும் அன்பர்கள் அங்கே வந்து அந்த நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது நிச்சயமாக அவர்களுக்காவதும் அது பிரயோஜனப்படும். இப்போது நீங்கள் ஒரு பெரிய அஸ்ட்ராலஜராகி உங்களை தேடி வரவங்களுக்கு நீங்கள் ஒரு பெரிய கைடாக இருந்து அவங்களை வெளிப்படுத்துகிறீங்க. அது அப்புறம் உங்கள் ஓன் ஆரோஸ்கோப், உங்கள் சொந்த ஜாதகத்தில் என்ன நிறைகுறைகள் இருக்குது, என்ன பிரச்சனைகள் இருக்குது, இதுக்கு எப்படி தீர்வு காண வேண்டும், அதாவது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? அப்படிங்கும்போது இந்த நட்சத்திர சித்தாந்தம் அற்புதமாக கை கொடுக்கும். அதை விரும்பும் அன்பர்கள் வந்து என்கிட்ட படிக்கிறதா இருந்தால் படிச்சுக்கலாம். அந்த தன்மையில் நட்சத்திரத்திற்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பெருமை உண்டு, ஒரு குணம் உண்டு. அஸ்வினி மருத்துவ குணம் கொண்ட நட்சத்திரம். அப்போது மருத்துவர்களிலேயே அஸ்வினியில் தொடர்பு இருக்கக்கூடிய மருத்துவரை அணுகி உங்கள் நோய் பற்றி பேசுங்கள், அவர் தரும் மருந்து உங்கள் நோயை உடனே முற்றிலும் குணமாக்கிடும். அப்போ வேறு வழியே இல்லை. ஒரு டாக்டர்கிட்ட போனால் கூட எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் என்ன ஸ்டாருன்னு கேட்கணும். நான் கேட்டுருவேன். இதை வேறு விதமாக சொல்லவா? எந்த வைத்தியரிடம் சென்றும் எந்த மருத்துவரிடத்திலும் சென்றும் தீராத ஒரு நோய், ஒரு தன்மை, ஒரு குறிப்பிட்ட மருத்துவர்கிட்ட போனால் உடனே நிவர்த்தி ஆகுது என்றால் அவர் அஸ்வினியோட தொடர்புடையவர். எப்படி வச்சுக்கணும்? நம்ம பொதுவாக பேசுவோம் இல்லையா, அவர் கைராசி டாக்டருங்க, அவர் ஒரே அட்டம்ப்ட் தான், அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே டோஸ் தான், டக்கு நிவர்த்தி ஆகிடும். அங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படி இருக்கும், டோக்கன் போட்டு தீராது. பார்க்குறோம் இல்லையா? நிச்சயமாக சொல்கிறேன், ஊருக்கு ஒரு டாக்டர் இருப்பார், ஒரு ஊருக்கு ஒரு டாக்டர் அப்படி இருப்பார். அவங்கெல்லாம் அஸ்வினியோட தொடர்பு கொண்டவர்கள். அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அந்த கணம் உண்டு, அந்த சிறப்பு உண்டு. மெடிக்கல் லைனில் அவங்க வீட்டில் ஒருத்தர் இருப்பாங்க, கண்ணை மூடி சொல்லணும். இப்போது ஒரு உதாரணம் பேசிக்கலாம். நீங்கள் அஸ்வினி, நீங்கள் மெடிக்கல் லைன் இல்லை, உங்களுடைய சுற்று சூழலில் ஒரு மெடிக்கல் லைனில் இருப்பாங்க. ஒன்று எம்பிபிஎஸ் டாக்டர், நர்சிங், கடைசிக்கு டிஃபார்ம் எம்ஃபார்ம் முடித்து ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் ஓராயிரம் ஜாதகங்களிலே கேட்டு நிரூபணம் செய்யப்பட்ட உண்மைகள். பரணி அடுத்த நட்சத்திரம். பரணின்னு சொல்லிட்டாலே அங்கே ஒரு பங்காளி பிரச்சனை இருக்கும், அங்கே ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு சண்டை இருக்கும். சொத்து இருந்தால் தான் பிரச்சனை வருங்கிறது இல்லை. இன்றைக்கி சொத்து இல்லைனாலும் பிரச்சனை வரும், பிரச்சனை உறுதியாக இருக்கும். பரணிலே அவதரித்தவன் துரியோதனன். அப்போ துரியோதனனுடைய கதையே என்ன? பங்காளி பிரச்சனை, சொத்து பிரச்சனை தானே. அப்போ பரணி இருக்கிற இடத்துல சொத்து பிரச்சனை உறுதியாக இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. சரிங்களா? ரோஹிணி நட்சத்திரக்காரங்களை தான் நம்ம எப்போவுமே என்ன செஞ்சுக்கணும்னா நமக்கு டிரைவராக வச்சுக்கணும். பக்கா சேஃப்டியாக போய் பக்கா சேஃப்டியாக வரலாம். ரோகிணிகள் அவதாரம் செய்தவன் கிருஷ்ணன். அவன் தானே பார்த்த சாரதியாக வந்தான் அந்த யுத்த களத்தில். தனக்கும் எந்த துன்பமும் நேராத வண்ணம் தன்னையே நம்பி தன்னை ஒப்புவித்த தன் அருமை நண்பன் அர்ஜுனனுக்கும் யாராலும் எந்த பிரச்சனையும் ஏற்படாத வண்ணம் இருந்து அந்த யுத்த களத்திலே அழகாக எப்படி கொண்டு போகணும், எப்படி வரணும், எப்படி செய்யணும்னு சொல்லி அந்த அர்ஜுனனை காப்பாற்றிய, அந்த பார்த்தனை காப்பாற்றிய சாரதி பார்த்த சாரதி ஸ்ரீமன் நாராயணன் கண்ணன் அவதாரம் செய்தது ரோஹிணி. அப்போ ரோஹிணியோடு கனமான தொடர்பில் இருப்பவர்களை உங்களுக்கு ஒரு சாரதியாக நீங்கள் வைத்துக் கொள்வீர்களே ஆனால் நீங்கள் டெல்லி கூட போயிட்டு வரலாம் கார்லேயே. நம்பி நீங்கள் பாட்டுக்கு அந்த காரையும் உங்களையும் அங்கே ஒப்படைச்சிடலாம். பத்திரமா எப்படி போனீங்களோ அப்படியே வந்து வீடு இறங்கிடுவீங்க. இதெல்லாம் அனுபவத்தில் கண்ட உண்மைகள். சரிங்களா? இந்த மாதிரி நட்சத்திரங்களை தனித்தனியாக தனித்தனியாக பேசிகிட்டே போனால் அழகாக பேசலாம். அஸ்தம், கன்னி ராசியில் அஸ்தம். அஸ்தம் நட்சத்திரம் பன்மொழி புலமை. அஸ்த தொடர்பில் இருப்பவர்கள் பாருங்கள், மினிமம் 4 லாங்குவேஜ் தெரியும். மினிமம். ஒருத்தவங்களை பற்றி சொல்லணும், நம்ம இங்கே சேனலில் பேசிக்கிட்டு இருக்கோம். நமது எக்ஸ் சிஎம் அவங்க செல்வி ஜெயலலிதா அம்மையார், அவங்களுக்கு கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் இல்லை. கன்னி ராசியே காலியாக இருக்கும். கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் இல்லை. நேர் எதிர் ராசி மீனம். அந்த மீனம் ராசியிலே ரேவதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்திலே சுக்கிர பகவான் உச்சமாக இருந்து கன்னியில் இருக்கும் அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை பார்வை செய்வார். She knows 7 languages. அது உலகறியும். அந்த அம்மாவுக்கு 7 மொழி தெரியும், 8 மொழி தெரியும் என்பது உலகறியும். அப்போது அஸ்த நட்சத்திரம் பன்மொழி புலமை கொண்டது. அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு தொடர்பு இருந்தாலே அவங்களுக்கு குறைந்தபட்சம் 4 மொழி தெரியும். இதற்கு சாட்சியாக யாரை எடுக்கணும்னு பார்த்தா நான் எடுத்திருக்கிறது அவங்கள தான், ஜெயலலிதா அம்மையாரை தான். இந்த இடத்துல கேள்வி என்னென்னா, சார் அவங்களுக்கு கன்னிராசி காலியாக இருக்குன்னு சொல்கிறீங்க, கன்னிராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் கிரகமே இல்லைன்னு சொல்கிறீங்களே. அதாவது அவங்க வந்து செல்வி ஜெயலலிதா அம்மையார் வந்து சிம்மராசி மக நட்சத்திரம், நான் அதை பற்றி பேசலை, மிதுன லக்னம். நான் பேசிகிட்டு இருக்கிறது கன்னி ராசி. அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், 12 ராசிகளிலே நாம் ஜனனம் செய்யும் பொழுது கிரகங்கள் இருக்கும். யார் யார் எங்கெங்கே இருப்பாங்க நமக்கு என்ன தெரியும்? அது நம்ம பிறவி கர்மா, அந்த கர்மாவோடு நம்ம பிறந்திருப்போம். அந்த தன்மையில் அவங்க ஜாதகத்தை நம்ம ஆராய்ச்சி செய்ய எடுத்துக்கொள்ளும் பொழுது அவர்கள் சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்த அம்மையார்.
அந்த சிம்ம ராசிக்கு அடுத்த ராசி கன்னி ராசி. கன்னி ராசியில் கிரகம் இருக்காது, அந்த வீடு காலியாக இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அஸ்த நட்சத்திரம் தொடர்பு வந்தால் பன்மொழி புலமை அவங்களுக்கு இருக்கும் நான் சொல்கிறேன். அவங்களுக்கு கன்னி ராசியில் கிரகமே இல்லை, அஸ்தத்தில் கிரகமே இல்லை. How she knows 8 languages? அதுதான் கொஷின். அதுக்கு விடை எங்கே இருக்குன்னா அந்த நட்சத்திர சித்தாந்தத்தில் மீன ராசி கன்னி ராசிக்கு எதிர்த்த ராசி 7வது ராசி. அந்த 7வது ராசியில் மீன ராசியிலே ரேவதி நட்சத்திரம் 2வது பாதத்திலே சுக்கிர பகவான் இருப்பார். உச்ச சுக்கிரன் திரைத்துறைக்கு அற்புதமாக உதவக்கூடிய கிரகம் அல்லவா? அவங்க யார்? திரைத்துறையில் கொடிகட்டி பறந்தவங்க ஒரு காலத்தில். அவங்கள மாதிரி ஒரு நடிப்பு, அந்த ஒரு கம்பீரம், அந்த ஆளுமை, அது வந்து அதை பற்றி பேசுகிறதுக்கு இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும். நான் புதுசாக என்ன சொல்ல போகிறேன்? இப்போ நான் சொல்ல வர பாயிண்ட் என்னென்னா, ரேவதி நட்சத்திரம் 7ஆம் பாதத்தில் அங்கே ஒரு இப்போ மன்னிக்கவும் 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் நிற்கிது. நிச்சயமாக அது கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரம் 4வது பாதத்தின் மீது தன் பார்வையை செலுத்தும். பாருங்க, ஒரு நட்சத்திரத்தில் கிரகமே இல்லை, இன்னொரு இடத்துல இருந்து ஒரு கிரகம் பார்த்ததே இந்த அம்மாவுக்கு 8 மொழி தெரியும்னா, அஸ்தத்தில் ஒரு கிரகம் இருந்திருந்தா 20 மொழி தெரியும். அப்போ இதெல்லாம் அப்போ நட்சத்திர சித்தாந்தம், ஜோதிடம், உண்மை, இதெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு வகுப்புலையும் இந்த மாதிரி முக்கிய தலைவர்கள் ஜாதகங்களை எடுத்து, ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு முத்துசாமியை பற்றி, ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு காளியாத்தாளை பற்றி பேசுகிறோன்னு வைங்க, யாருக்கு தெரியும்? நம்மோடு வாழ்ந்த, நாம் இருக்கும்போதே நம்மோடு வாழ்ந்த அந்த தலைவர்கள், புகழ் பெற்றவர்கள், ஊரறிய உலகறிய வாழ்ந்த அவங்க ஜாதகத்தை எடுத்து அந்த நிகழ்வுகளை சொல்லி சுட்டி அதை ஒப்பீடு செய்யும் பொழுது அது மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? எக்ஸலண்ட், எக்ஸலண்ட், அற்புதமாக சொன்னீங்க, அப்போ இதெல்லாம் உண்மை அப்படின்னு அவங்க ஏற்றுக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி நான் எடுக்கிற பல ஜாதகங்களிலே இவங்க செல்வி ஜெயலலிதா அம்மையாருடைய ஜாதகமும் ஒன்று. அதில் இந்த வார்த்தையை நான் அடிக்கடி சொல்லுவேன். அஸ்த நட்சத்திரம் பன்மொழி புலமை கொண்டது. சித்திரை எப்படி தெரியுங்களா? சித்திரை நட்சத்திரம் 2 வீட்டில் இருக்கும், கன்னியில் இருக்கும், துலாத்திலும் இருக்கும். இந்த கன்னி சித்திரை என்ன செய்யும்னா, வித்யா கர்வத்தால் எங்கேயாவது ஒரு இடத்துல தலைக்குனிவை சந்திச்சிரும். கன்னியில் சித்திரை நட்சத்திரத்துக்கு என்றைக்குமே ஒரு வித்யா கர்வம் இருக்கும். என்னை விட அறிவுள்ளவன் இந்த உலகத்தில் எவனுமே கிடையாது. இது எப்படி? முற்றும் உணர்ந்தவன் ஒருவனும் இல்லை, உன்னை விட அறிவில் சிறந்தவன் ஒருவனே இல்லை என சொல்லி நீ நினைந்தால் நிச்சயமாக அதற்காகவே ஒருத்தன் பிறந்து வருவான், உன்னை ஏதோ ஒரு இடத்துல மட்டம் தட்டிடுவான். வித்யா கர்வத்தால் தலைக்குனிவை சந்திப்பது சித்திரை கன்னி. தன் அழகால் கர்வம் கொண்டு அழிந்து போவது துலாம் சித்திரை.
ம். ம்.
இதெல்லாம் நாங்கள் பகிரங்கமாக சொல்லுவோம். துலாம் சித்திரை எப்போவுமே தன் அழகு கண்டு என்ன செஞ்சிடக்கூடாது, கர்வம் கொள்ளவே கூடாது.
ம்.
பேரழகாக இருப்பாங்க, அது ஆணோ பெண்ணோ. சித்திரம்னா என்ன?
ஓவியம்.
ஓவியம் எப்படி இருக்கும்?
அழகா.
எப்போ பார்த்தாலும் அழகாக இருக்கும்.
ம்.
10 வருஷம் கழித்து பார்த்தாலும் அழகாக இருக்கும். அதானே? அப்போ சித்திரை என்னது? சித்திரம் தான் சித்திரை. நம்ம 10 வருஷம் பார்த்தா கழித்து பார்த்தா எப்படி இருப்போம்?
கொஞ்சம் வயசு
கொஞ்சம் முதுமை அடைஞ்சிருப்போம். இன்னொரு 10 வருஷம் கழித்து பார்த்தா அது ஓவியத்துக்கு இருக்காது.
இன்னும் முதுமையா இருந்து. ஆமா, கண்டிப்பா.
அப்போ ஓவியம் என்று எப்பொழுது எவ்வாறு எழுதப்பட்டதோ அப்படியே காலங்காலமாக இருக்கும்.
அப்படியே.
சித்திரம் சித்திரை, அது துலா சித்திரைக்கு அது ஒரு கணம் உண்டு.
ம்.
அப்போ துலா சித்திரை எப்போவுமே அழகாக இருக்கும். அது ஆணோ பெண்ணோ அவங்களுக்குள்ள ஒரு கம்பீரம், ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு தன்மை இருக்கும்.
ம்.
அதில் அவர்களுக்கு ஒரு கர்வம் வந்துடும்.
ம். ம்.
அந்த கர்வத்தால் அவர்கள் அழிந்து போவார்கள்.
ம்.
அதை சுட்டி காட்டி அவர்கள் நாங்கள் என்ன செய்வோம், வழிப்படுத்துவோம்.
ம்.
இல்லை இல்லை, நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய அந்த ஃபேர்னஸ், அந்த பியூட்டினஸ், அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் நீங்கள் சில இடங்களிலே அழகு ஆபத்து, எப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம். ம். ஆமா, ஆமா.
அழகு வந்து ஆபத்து. அழகு வந்து ரசிக்கிற வரைக்கும் நல்லது.
ம்.
அதை வேறு விதமாக ஹேண்டில் பண்ணணுங்கிற போகிற போது அது ஆபத்தில் போய் முடிஞ்சிடும்.
ஆபத்துல.
சரிங்களா? அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லி அவங்கள நாங்கள் வழிப்படுத்துவோம். நட்சத்திர சித்தாந்தத்தில் அந்த சித்திரையை பற்றி மட்டும் நான் ஒரு மினிமம் ஒரு 1.5 ஹவர்ஸ் பேசுவேன்.
ம். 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 ம்.
துலா சித்திரை என்ன சொல்லும், கன்னி சித்திரை என்ன சொல்லும்.
கண்டிப்பா.
அதே துலாத்தில் இன்னொரு அற்புத நட்சத்திரம் இருக்குது, Swathi.
ம். ம்.
So fine, so nice.
ம்.
Swathi இது தானே உருவாகும், தன்னை தானே செதுக்கிக்கிறோம், தன்னை தானே உருவாக்கிக்கிறோம்.
ம். ம்.
எத்தனை அடி விழுந்தாலும் எழுந்திரிச்சு ஓடும்.
ம். ம்.
சுவாதி வந்து அற்புதமான ஒரு நட்சத்திரம். அப்படின்னா எல்லா நட்சத்திரத்துலேயும் நான் கம்பேரிசன் பண்ணுறதாக சொல்லக்கூடாது.
ம். ம்.
அந்த இடத்துல அவங்கவுங்களுக்கு ஒரு கணம் தரணும் இல்லையா?
ம்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னேன், அஸ்வினி சூப்பர் நட்சத்திரம்னு. என்ன சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அஸ்வினி சூப்பர் நீங்கள், அஸ்தம் அற்புதம் நீங்கள், இப்போ சுவாதி ஃபேண்டாஸ்டிக்.
ம்.
அந்தந்த இடத்துல அந்தந்த நட்சத்திரத்தை பற்றி சொல்லி தானே ஆகணும்.
ம். ம்.
அப்போ சுவாதிங்கிறது அற்புதமான நட்சத்திரம் தான். ஒரே ஒரு அற்புத தலைவியை சொல்கிறேன், அன்னை தெரசா.
ம்.
என்ன வேணும்?
ம்.
இப்போ நீங்கள் ஒரு 100 ரூபா டொனேஷன் அனுப்பணும்னு நினைக்கிறீங்க, உங்களால் அவ்வளோதான் முடியும்.
ம்.
ஒரே அட்ரஸ்ஸு, அன்னை தெரசா கல்கத்தா போட்டு மணி ஆர்டர் அனுப்புங்க, போய் சேர்ந்துருவோம். எவ்வளோ பெரிய அட்ரஸ்ஸு,
ம். ம். ம்.
எவ்வளோ பெரிய அட்ரஸ், ரெண்டே வரி,
ஆமா, ரெண்டே வரிதான். தெரு இல்ல, ஊர் இல்ல, எதுவும் இல்ல.
டோர் நம்பர் இல்லை. அன்னை தெரசா ட்ரஸ்ட்டு கல்கத்தா, ஒரு 100 ரூபா அனுப்புங்க, போய் சேர்ந்துரும்.
ம்.
உலக புகழ். அந்த சுவாதி தன்னையே தியாகம் செய்து புகழ் பெறும்.
ம்.
சுவாதி ரொம்ப வெரி எக்ஸலண்ட் ஸ்டார்.
ம். ம்.
நான் ரொம்ப லைக் பண்ணுற ஸ்டாரில் அது ஒரு ஸ்டார் சுவாதி.
ம்.
சரிங்களா? இப்படி சொல்லிகிட்டே போகலாம். மூலம்
ம்.
எவரையும் முன்னிறுத்தி தான் பின் நின்றால் மட்டுமே வெல்ல முடியும், வெற்றி பெற முடியும். மூலம் எப்போ முன்ன போனாலும் அந்த மூலம் சில சிக்கல்களை சந்திக்கும். அப்போ மூலம் தொடர்புடையவர்கள் எப்பொழுதும் எங்கேயும் எந்த இடத்திலும் 2 பேரை 4 பேரை 10 பேரை முன்ன நிறுத்தி இது பின்ன நின்றுக்கணும். நின்றுக்குச்சுன்னா 10 பேர்த்தையும் விட்டுட்டு இவங்க மேலே ஒரு கான்சன்ட்ரேஷன் வரும். சரிங்களா? அடியேன் மூலம் நான் எங்கே போனாலும், எந்த ஆலய வழிபாடுகள் எங்கே போனாலும் சரி, என் முன்னாடி ஒரு 5 பேர் நிற்பாங்க. நான் கடைசி 6வது தான் நிற்பேன். ஆனால் அங்கே இருக்கிறவங்க என்ன கண்டுபிடிச்சிருவான், சார் நீங்கள் முன்னே வாங்க அப்படிமா.
கடவுளுடைய பார்வை.
இல்லை இல்லை, நீங்கள் அவங்களுக்கு என்ன மரியாதை பண்ணணுமோ பண்ணுங்க. ஆஞ்சநேயன் இல்லையா?
ஆமா
அப்போ ஆஞ்சநேயன் எப்போவுமே ஸ்ரீராமனைத்தான் முன்னிலைப்படுத்துவான். நான் தான் பெரியவன் சொல்லி ஒரு நாளும் முன்ன போய் அவன் நின்னதே இல்லை. என் ஐயன், என் மன்னன், என் ஸ்ரீராமன், அவன் என் தலைவன், அவன் என் உயிர், அவனுக்கு போக தான் எனக்கு, அவன் நாமம் போதும் எனக்கு, அந்த ராமநாமம் ஒன்று போதும் எனக்கு, ராமனே எனக்கு வேண்டாம், அதனால் நீங்கள் வச்சுக்கோங்க ராமனை, எனக்கு ராமநாமமே போதுன்னு அவர் எப்பவுமே பின்னாடியே நின்னதுனால தான் இன்றைக்கி அவர் பிறந்த நாளை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், அனுமத் ஜெயந்தின்னு சொல்லி.
ஆமா.
அப்போ
இன்னொன்னு எல்லா கோயில்லையுமே ராமரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆஞ்சநேயரை பார்த்துட்டு தான் ராமரே போய் பார்க்க போக முடியாது.
அவர் பார்த்து தான் போகிறோம். அப்போ ஆஞ்சநேயரை பார்க்காம நம்ம எப்படி ராமனை பார்க்க முடியும்?
ஆமா, அவரை கிராஸ் பண்ணி தான்.
அப்போது தன் தலைவனுக்கு கனம் தந்து தான் கீழே நின்று சேவை செய்வது மூலத்துக்கு பெருமை, புகழ், அதனால் அது செல்வாக்கு பெறும். இது மூலத்துக்கே உண்டான ஒரு அற்புதமான ஒரு தன்மை உண்டு. இதை கூட இன்னும் சொல்லுவாங்க, மூலம் வாளாக இருந்தாலும் சிங்கத்தின் வாளாக இருக்கணுமா. நரிக்கு நாய்க்கு நான் வாளாக இருக்க மாட்டேன். நான் சிங்கமாக, நான் சிங்கமாகலைங்க, எனக்கு வேண்டாம், நான் வாளாக இருந்துக்கிறேன்.
வாழாத.
வாளாக இருந்தாலும் சிங்கத்துக்கு வாள், அது கம்பீரம் இல்லையா? சிங்கத்தை கண்டாலே நம்ம என்ன ஆகும்? சரி, சிங்கத்தோட வாளை பார்த்தா மட்டும் சிரிச்சிட்டு இருப்போமா? எங்கேயோ சிங்கம் உட்காந்துருக்கு, வால் மட்டும் வெளியே தெரியுதுன்னா என்ன செஞ்சுருவோம்? தெரிச்சு ஓடிடுவோம். அப்போ சிங்க வாளுக்கு கனம் இருக்குது. வாளாக இருந்தாலும் சிங்கத்தின் வாளாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனை கொண்டது மூலம். மூலம் ஒரு விசேஷமான நட்சத்திரம் தான், அதை பற்றி நிறைய சொல்லலாம். சதயம், திருவோணம் சொல்லி சதயம் போவோம். திருவோணம் எப்படின்னா என்ன திட்டமிடுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாது. வெரி சீக்ரெட் ஸ்டார், சரிங்களா? பேசிட்டே இருப்பாங்க, உட்காந்துட்டு இருப்பாங்க. மறுநாள் காலையில் ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்ளேர் பண்ணுவாங்க. நேற்றுக்கு நைட்டு 10:30க்குலாம் பேசுகிறோமே, அதை பற்றி நீ பேசவே இல்லையே. அது ஒரு சீக்ரெட்டு. அது எப்போ சொல்லணும், எங்கே சொல்லணும், எந்த சூழலில் சொல்லணும், யாருக்கிட்ட சொல்லணும், அது எனக்கு தெரியும். எப்படி காய் நகர்த்தணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி திருவோணம் வந்து சீக்ரெட்டான ஒரு ஸ்டார். ஏன் சிரிக்கிறீங்க? எனக்கு திருவோணமா?
இல்ல இல்ல, ரொம்ப தொடர்புடையவங்க
இருக்காங்க.
ஆமா, உங்க குடும்பத்துல இருக்காங்க.
அவங்க பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது.
ம்.
ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு இருப்பாங்க, மறுநாள் காலையில் இல்லைன்றுவாங்க.
ம்.
இல்லை இல்லைன்னு சொல்லிட்டே இருப்பாங்க, காலையில் ஆமான்றுவாங்க. என்ன அவங்ககிட்ட என்ன டெக்ளரேஷன் வருது தெரியவே தெரியாது. திருவோணம் ஒரு அற்புதமான நட்சத்திரம். அதாவது என்ன செஞ்சாலும் எப்படி போனாலும் ஏதோ ஒரு விதத்தில் தர்மத்தை நிலைநாட்டணும். வாமனன் அவதாரம் செய்து திருவோணத்தில் அல்லவா? அப்போ என்ன கேட்டார் அவர்? இந்த காலால் 3 அடி அளந்துக்கிறேன் அப்படின்னாரு. அந்த காலில் அளந்தார். ஆனால் நோக்கம் என்ன? அதர்மம் அழிக்கப்பட வேண்டும். ஒரு அசுரனுக்கு வந்து இந்திர பதவி தர முடியாது. ஆனால் அவன் என்ன பண்ணுறான்? அஸ்வமேத யாகம் பண்ணுறான். யாகம் பூர்த்தி அடைந்து விட்டால் வேதத்தின் சொன்ன வழியாக நான் அவனுக்கு இந்திர பதவி தந்தே ஆகணும். அப்போ நான் சொன்ன வேதத்தை காப்பாற்றுறதா, இந்திர பதவி வேணாம், இந்திர பதவியில் இவனை உட்கார்வதற்கு இவனுக்கு அருகதை இல்லை என்ற தன்மையில் இவனை கீழே இறக்குறதா, இப்போ நான் என்ன பண்ணுறது? அவருக்கு சிக்கல். உடனே அந்த கபட நாடக சூத்திரதாரி மாயன் யோசிக்கிறான், இதை வேறு விதமாக போய் தான் அடிக்க முடியும்னு சொல்லி அழகாக வந்து அடித்தான். அடித்தானா இல்லையா? திருவோணம் வந்து ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். திருவோணத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கணும்? பக்குவமாக ஹேண்டில் பண்ணிக்கணும். அதுக்காக அவாய்ட் பண்ணக்கூடாது, பக்குவமாக ஹேண்டில் பண்ணிக்கணும். நான் அழகாக சொல்லவா? இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டே இருக்காங்களா, நாளைக்கு காலைல ஆமான்னு சொல்ல போகிறாங்க, நாம் தயாராகிக்கணும். ஆமாம் ஆமான்னு சொல்லிகிட்டு இருக்காங்களா, நாளைக்கு காலையில் இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. மென்டலாக அதுக்கும் நம்ம தயாராகிக்கணும். இதுதான் திருவோணத்தோட கேரக்டர், சரிங்களா? ஏன்னா நிறைய பெண்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க, சார் இவரை புரிஞ்சிக்கவே முடியல சார், 15 வருஷம் ஆச்சு மேரேஜ் ஆகி, இன்னைக்கு வரைக்கும் மனைவி என்னால் புரிஞ்சிக்க முடியல சார், நீங்கள் எப்படி சார் புரிஞ்சுக்குவீங்க? சார் திருவோணமா அப்படிம்பே. என்ன சார் உடனே திருவோணமானு கேட்குறீங்க? திருவோண நட்சத்திரம் கேரக்டராக தான் அப்படின்னு. அங்கே ஜாதகத்தை எடுத்து பார்த்தா சார் திருவோணமாக இருப்பார். இது புரிஞ்சுக்கிறது கஷ்டமா? நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்கன்றவேன் நான். அப்போ அந்த திருவோணத்தோட கேரக்டரு அவங்களுக்கு அப்படியே பிரதிபலிக்கும். ஏன்னா ஜோதிடத்தில் பேசி வரும்போது 12 ராசிகள், 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 108 பாதங்கள், இது கணக்கு. அப்போ அந்த நவகிரகங்களும் இந்த 12 ராசியிலே ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு பாதத்தில் நின்றாக வேண்டும். இதுதான் நியதி. நல்லா சொன்னீங்க, பிரபஞ்சம் இதுதான். அப்போது இந்த இடத்துல அந்த கிரகம் ஒரு பலனை தரும். எப்படி தரும்னா, அந்த ஜோதிட ஞானிகள் அந்த அறிவாளிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, கிரகத்தின் பலன் 20 விழுக்காடுகள் தான். அது நின்ற ராசியின் பலன் 20 விழுக்காடுகள். 20 20 40. அது நின்ற நட்சத்திரம், அந்த நட்சத்திர பாதத்தினுடைய கணம், அதற்குடைய ஒரு தன்மை 60 விழுக்காடுகள் அதை வெளிப்படுத்துமாம்.
அப்போ இந்த இடத்துல கிரகத்தை விட ராசியை விட நட்சத்திரத்துக்கு கனம் அதிகம். அந்த நட்சத்திரத்தில் you should have the thorough knowledge. அந்த தரோ நாலேஜ் இருந்தால் ஒருத்தருடைய கேரக்டரை பார்த்த மாதிரி சொல்லலாம். இப்படி தான் நீங்கள், இப்படி தாங்க, இதை ஒன்றுமே பண்ண முடியாது. அது நீங்கள் பார்த்து மாற்றுறதா இருந்தால் மாற்றலாம், நீங்களும் மாற்ற முடியாதுமே. அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா சிரிச்சுக்கிட்டே, நானும் ரொம்ப ட்ரை பண்ணுறேன் சார், அது மாற்றவே முடியல. அதை எப்படி மாற்ற முடியும்? ஏன்னா that is not your character, that is the character of your star. உங்கள் கேரக்டர் நீங்கள் மாற்றிடலாங்கம்மா, உங்கள் பிறப்பு கேரக்டர் எப்படி மாற்றுவீங்க? அது உங்கள் ஸ்டாரோடு வந்த கேரக்டர் இல்லையா? அந்த கேரக்டர் எப்படி மாற்ற முடியும்? மகம்னா என்ன? அது கேரக்டர் வேறு, அது பேச முடியாது. அப்போ மகத்தில் ஒரு மங்கை பிறந்து ஆண்டாங்க, அவங்கள தெரியும் எல்லாருக்கும். அவங்க கேரக்டர் என்ன? கடைசி வரைக்கும் மாறலை அவங்க, கடைசி வரைக்கும் அவங்க யாரும் தொட முடியல. That is the character of not that particular lady, that particular star. So star is having the much priority. ஸ்டாருக்கு ப்ரியாரிட்டி உண்டு. அப்போ நட்சத்திரம், அந்த நட்சத்திர சித்தாந்தம், அந்த நட்சத்திர சித்தாந்தத்தை முழுமையாக யார் இறங்கி, இப்போ ஒன்றும் இல்லை, என்கிட்ட ஒரு 3 வகுப்புகள் முடிச்சு போன பல மாணவர்கள் சென்னை மாணவர்கள். அந்த மாணவர்கள் இந்த சென்னையிலே அங்கங்கே அங்கங்கே ஆஃபீஸ் போட்டு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஜோதிடம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் மிகச்சிலர் என்கிட்ட அடிக்கடி பேசுவாங்க, சொல்லுவாங்க, சார் உங்கள் நட்சத்திர சித்தாந்தம் ஒன்று தான் எங்களுக்கு இங்கே வேல்யூ கொடுத்துட்ருக்கு. அப்படி ஜாதகம் எடுத்து யார் யார் என்னென்ன நட்சத்திரம்னு சொல்லுவேன், பார்ப்பேன். ஒரு 8 நட்சத்திரம் எடுத்து 8 பாயிண்ட்டு மட்டும்தான் சொல்கிறேன் சார். அப்படியே ஆஃப் ஆகிடுறாங்க கிளைண்ட்டு. என்ன சார் என்னமோ எங்களோட 5 வருஷம் 10 வருஷம் பழகுன மாதிரி பேசுகிறீங்க, உங்களுக்கு இதான் சார் கேரக்டர், இதுதான் உங்களுக்கு வாய்க்கும், இதெல்லாம் வாய்க்காது, இதிலெல்லாம் நீங்கள் இழப்பீடுகளை சந்திச்சிருப்பீங்க, இதிலெல்லாம் ஜெயிச்சு வந்திருப்பீங்க, அவ்வளோதான் சார் முடிஞ்சது, போயிடுறாங்க.